நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனடியாக மெசேஜ் வரும் என்றால் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் நண்பர்களே, எழுச்சியூட்டும் வீடியோ இணையவாசிகளுக்கு. ஒரு கிராமத்தில் ஒரு பெண் தனது வீட்டின் முன் மூன்று முதியவர்கள் அமர்ந்திருப்பதை பார்த்தாள். அவர்கள் நீண்ட நேரம் அங்கேயே அமர்ந்திருந்தனர். இந்த பெண் வெளியே சென்று, நான் உங்களை அறிந்திருக்கவில்லை, ஆனால் நீங்கள் இங்கு நீண்ட நேரமாக அமர்ந்திருப்பதை பார்த்தேன். நீங்கள் பசியாக இருக்கக்கூடும், தயவு செய்து உள்ளே வந்து ஏதாவது சாப்பிடுங்கள் என்றாள். அவர்களின் ஒருவர் வீட்டில் ஆணுடையவர் இருக்கிறாரா என்று கேட்டார். இல்லை என்று அவள் பதிலளித்தாள். அப்படியானால் நாங்கள் உள்ளே வர முடியாது என்று அந்த முதியவர்கள் கூறினார். அந்த பெண் உள்ளே சென்றார். மாலை நேரம் அவளுடைய கணவர் வீட்டிற்கு வந்தபோது வெளியில் அமர்ந்திருந்தவர்களின் பற்றியும் நடந்த அனைத்தையும் அவர் அவனிடம் சொன்னாள். அவர் கணவர் தனது மனைவியிடம் வெளியே சென்று அந்த மனிதர்களை உள்ளே அழைத்து சாப்பிட சொல்லுமாறு கூறினார். அவள் வெளியே சென்று அவர்களிடம், என் கணவர் வீட்டில் இருக்கிறார், அவர் உங்களை அழைக்கிறார், தயவு செய்து உள்ளே வந்து எங்களுடன் சாப்பிடுங்கள் என்றாள். அவர்கள், நாங்கள் மூவரும் ஒன்றாக ஒரு வீட்டுக்குள் செல்வதில்லை என்று பதிலளித்தனர். ஏன் என்று அவள் கேட்டபோது முதியவர்களின் ஒருவர் தனது நண்ப நண்பரை காட்டி, அவரது பெயர் செல்வம், அவர் உங்களுடன் சென்றால் உங்கள் வீடு எப்போதும் செல்வத்தால் நிரப்பப்படும் என்றாள். பின்னர் மற்றொரு முதியவரை காட்டி, அவர் வெற்றி, அவர் உங்களுடன் சென்றால் நீங்கள் தொடங்கும் எந்த முயற்சியிலும் எப்போதும் வெற்றி பெறுவீர்கள் என்றார். பின்னர் அவர் தன்னை அன்பு என்று அறிமுகப்படுத்தி கொண்டார். நான் உங்களுடன் சென்றால் உங்கள் வீடு எப்போதுமே அன்பால் நிரப்பப்படும் என்றார். பின்னர் அவர் உள்ளே சென்று தனது கணவருடன் எவரை உள்ளே அழ அழைக்க விரும்புகிறீர்கள் என்று கலந்தோசிக்குமாறு சொன்னார். அவளுடைய கணவர் அதை கேட்டு மிகவும் மகிழ்ச்சி அடைந்து, செல்வத்தை அழைப்போம் என் செல்வத்தை அழைப்போம், அவர் வந்து எங்கள் வீட்டை செல்வத்தால் நிரப்பட்டும் என்றார். அவருடைய மனைவி உடன்படாமல், வெற்றியை அழைக்கா அழைக்கலாமே என்றார். அவர்களிடம் மருமகள் இதை கேட்டு கொண்டிருந்தாள். அவள் அவர்களிடம் வந்து, நாம் நம் வீட்டில் அன்பை அழைப்பது நல்லதாக இருக்காதா நல்லா இருக்காதா? அப்படியானால் நாம் வீடு என்றென்றும் அன்பால் நிரப்பப்படும் என்று பரிந்துரைத்தாள்.
கணவனும் மனைவியும் ஒப்புக்கொண்டனர். இந்த பெண் மீண்டும் வெளியே சென்று, உங்களில் யார் அன்பு, தயவு செய்து உள்ளே வந்து எங்கள் விருந்தாளியாகுங்கள் என்றாள். அன்பு எழுந்து எழுந்து வீட்டை நோக்கி நடந்ததை நடக்கத் தொடங்கினார். அப்போது நான் மற்ற இருவரும் எழுந்து அவரை பின்தொடர்ந்தனர். அந்த பெண் கேட்டாள், நீங்கள் மூவரும் ஒன்றாக வர முடியாது என்றீர்கள். நான் அன்பை மட்டும்தானே அழைத்தேன். நீங்கள் எல்லோரும் ஏன் வருகிறீர்கள் முதியவர் வருகிறீர்கள் என்று கேட்டாள். முதியவர்கள் பதிலளித்தனர், நீங்கள் செல்வத்தை அல்லது வெற்றியை அழைத்திருந்தால் மற்ற இருவரும் வெளியிலே இருந்திருப்போம். ஆனால் நீங்கள் அன்பை அழைத்ததால் அவர் எங்கு சென்றாலும் நாங்கள் அவரை பின்தொடர்வோம். அன்பு இருக்கும் இட இடமெல்லாம் செல்வமும் வெற்றியும் இருக்கும். இந்த வீடியோ பார்க்கிற நீங்களும் இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடித்து இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.